August 20 புனித பெர்னார்ட் தே கிளேர்வா. பிரான்ஸ் நாட்டில் இறைபக்தியுடன் வாழ்ந்த தெல்செலின் அலெத் பெற்றோருக்கு 1090ஆம் ஆண்டு பிறந்தார் பெர்னார்ட் தே கிளேர்வா. தன் 19வது வயதில் தன் தாயாரை இழந்த பெர்னார்ட் மரியன்னையிடம் மிகுந்த பக்தியோடிருந்தார். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய பெர்னார்ட் 1112ஆம் ஆண்டு தன்னோடு 30 இளைஞர்களை இணைத்துக் கொண்டு சிஸ்டர்சியன் துறவு மடத்தில் சேர்ந்தார். துறவு பயிற்சியில் சிறந்து விளங்கிய இவர் துறவியாக அருட்பொழிவு பெற்று 12 துறவிகளுக்கு தலைவராக நியமனம் செய்யப்பட்டார். கிபி 1115ஆம் ஆண்டு கிளேர்வாக்கிலுள்ள ஷாம்பெயினில் மடமமைத்த பெர்னார்ட் ஏழை மக்களுக்கு இறையன்பினை எடுத்துரைத்து தூய்மையாக வாழ்வதற்கு துணை நின்றார். கிபி 1128ஆம் ஆண்டு திருத்தந்தை ஒனோரியூஸ் பொதுச்சங்கத்தினை கூட்ட இக்கூட்டத்தின் செயலாளராக இருந்த பெர்னார்ட் வெர்தும் மறைமாவட்ட ஆயரின் தவறினை சுட்டிக்காட்டி ஆயரை பொறுப்பிலிருந்து விடுவித்தார். கிபி 1130ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் இன்னோசென்டினை எதிர்த்து இரண்டாம் அனக்ளிட்டஸ் தான்தான் திருத்தந்தை என்று கூற, இதனை கண்ணுற்ற அருட்துறவி பெர்னார்ட் திருத்தந்தை இரண்டாம் இன்னோசென்டே உண்மையான திருத்தந்தை என்று அறிவித்தார். கிபி 1143ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் இன்னோசென்ட் இறைப்பதம் சேர அருட்துறவி பெர்னார்ட் தன் சீடரான சிசாநகர் பெர்னார்டை திருத்தந்தையாக முன்மொழிந்தார். திருச்சபையின் நிர்வாகப் பணிகளில் பல்வேறு பணிகளைச் செய்து 136 துறவு இல்லங்களை உருவாக்கி இறைப்பணிகளைச் செய்த அருட்துறவி பெர்னார்ட் தே கிளேர்வா கிபி 1153ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் நாள் விண்ணகம் சென்றார்.
சுமார் 37 ஆண்டுகள் துறவு மடத்தின் தலைமை பொறுப்பு வகித்து ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்துறவி பெர்னார்ட் தே கிளேர்வாவினை திருத்தந்தை மூன்றாம் அலெக்சாண்டர் புனிதராக உயர்த்த திருத்தந்தை எட்டாம் பத்திநாதர் பெர்னார்டை மறைவல்லுநராக அறிவித்தார். புனித பெர்னார்ட் தே கிளேர்வாவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் உலகிலுள்ள அனைத்து துறவிகளுக்காகவும் அவர்களின் மறைபணிக்காகவும் ஜெபிப்போம்.